நம்ம எல்லாருமே யூஎஃப்ஓன்ற ஒன்றை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் ஒரு ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ஏலியன்ஸ் உள்ளே இருக்கிற இந்த ஒரு யூஎஃப்ஓவை இந்த நேவி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து அதையும் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க எங்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணுறாங்களோ, எப்பெல்லாம் வானத்தில் பறக்கிறாங்களோ அப்போ அவங்க யூஎஃப்ஓவை பார்த்ததா ஒரு சில நிகழ்ச்சி இருக்குது. அப்படிப்பட்ட சில வீடியோக்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வரைக்குமே நீங்கள் யூஎஃப்ஓலாம் கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை பார்த்த பேருக்கு யூஎஃப்ஓ இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற பெரிய யூஎஃப்ஓனா அந்த ஒரு யூஎஃப்ஓ தாங்க இது. கலிஃபோர்னியாவில் எடுக்கப்பட்டது தான் இந்த ஒரு காட்சி. கலிஃபோர்னியாவில் உள்ள காட்டு பகுதியில் எடுக்கப்பட்ட இந்த ஒரு வீடியோ செமையும் ட்ரெண்ட் ஆச்சு. ஏன்னா இந்த ஒரு யூஎஃப்ஓ செம பெருசு. அது மட்டும் இல்லாமல் இதில் வர ஒரு விசித்திரமான சவுண்டை பார்த்து இதுதான் ஒரு யூஎஃப்ஓ கமாண்டர் அப்படின்றாங்க. அதாவது அங்கே இருக்கிற ஏலியன்ஸ் மக்களுக்கெல்லாம் இது ஒரு குரல் கொடுத்தாலே போதும், மற்ற எல்லாருமே இதோட பேச்சை கேட்டு எல்லாருமே செயல்படுவாங்களாம். இந்த ஒரு யூஎஃப்ஓலேருந்து வர கமாண்டை கேட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே செயல்படுறதுனால இது வந்து யூஎஃப்ஓ கமாண்டர்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் வந்த சவுண்ட் அவ்வளோ திகிலாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஒரு ஃபைட்டர் பிளைன் ஓட்டிகிட்டு இருக்கப்ப அப்போ அந்த ஒரு ஃபைட்டர் பிளைனில் ஓட்டிகிட்டு இருக்கவருக்கு கிடச்ச இந்த ஒரு காட்சி ரொம்பவும் பயங்கரமானது. இவர் அங்கே ஒரு ஏர்கிராஃப்டை ஃபஸ்ட் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓட்டிக்கிட்டு இருக்கப்ப அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது தான் இந்த ஒரு யூஎஃப்ஓ. இந்த யூஎஃப்ஓ தெரிஞ்சோடனே அதை சுற்றி சுற்றி வராரு. ஆனால் இது மேலே எந்த தாக்குதலும் நடத்தலை. அதே மாதிரி அந்த ஒரு யூஎஃப்ஓவும் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தலை. இவர் மேலே போனோடனே அந்த ஒரு ரேடார் சிக்னலில் அந்த ஒரு யூஎஃப்ஓவும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு யூஎஃப்ஓவை இவர் பார்த்துருக்காரு. ஆனால் கீழே இருக்கிறவங்களால பார்க்க முடியாது. ஆனால் கீழே இருக்கிற ஒரு பெரிய டீம் இவர்கிட்ட இது என்னது என்னதுன்னு கேட்குறப்ப இவர் அப்படியே வாய் அடிச்சு போயிட்டு அதை உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் இவர் இது மாதிரி ஒன்றும் பார்த்ததே இல்லையா. அப்போ தான் இவருக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி, இது எதை நம்மளை பண்ணிடுமோ அப்படின்றதுனால யூஎஃப்ஓவை சுற்றி சுற்றியே வந்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஒரு யூஎஃப்ஓ அப்படியே கொஞ்சம் தூரமாக பறந்து மறைஞ்சு போச்சு. இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது காம்ப்ரமைசிங் காக்பேட். அதாவது ஒரு மனிதன் காலையில் தினமும் எழுந்துச்சு ஒரு பெரிய பார்க்கு போவார். அப்படி அந்த பார்க் போகிற நேரத்தில் தான் எப்படி ஒன்று பார்க்குறாரு. இது ஒன்றும் சூரிய வெளிச்சம் கிடையாது. இதுதான் அங்கே இருக்கிற ஒரு பெரிய யூஎஃப்ஓ. அந்த ஒரு யூஎஃப்ஓவில் மனுஷங்க நடமாடுற மாதிரியே அங்கே ஒன்று நடமாடிக்கிட்டு இருக்குது. அப்புறமா தான் இது நிறைய பேர் சொல்கிறாங்க இது ஏலியன்ஸாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. ஏலியன்ஸும் யூஎஃப்ஓவும் ஒரு பெரிய ஸ்பேஸ்ஷிப்பும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தரையிறங்குற மாதிரியே அவங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கு.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பாயிண்டிங் லேசர். அதாவது நம்ம கீழேருந்து லேசர் லைட்டு மேலே அடிக்கக்கூடாதுன்னு நம்மளுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா அது ஏர்க்ராஃப்டில் பட்டு அங்கே ஓட்டுறவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. ஒரு வாட்டி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூஎஃப்ஓலேருந்து வந்த ஒரு லேசர் லைட்டு நம்ம மனுஷங்க மேலே அடிச்சிருக்காங்க.
திரும்பி லேசர் லைட்டை நம்ம யூஎஃப்ஓ மேலே அடிக்கிறப்ப அந்த ஒரு யூஎஃப்ஓ தப்பிக்க பார்த்துருக்கு. இந்த ஒரு சம்பவம் கலிஃபோர்னியாவில் நடந்திருக்கு. யூஎஃப்ஓலேருந்து ஏதோ ஏலியன்ஸ் நம்மள்கிட்ட பேசுகிறதுக்கு ஏதோ லேசர் லைட் அடித்து ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்கு. ஆனால் அந்த ஒரு யூஎஃப்ஓ மேலே திரும்பி லேசர் லைட் அடிக்கிறப்ப அந்த ஒரு யூஎஃப்ஓ அப்படியே பறந்து போயிருக்கு. நீங்கள் எப்பயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, கீழேருந்து நீங்கள் லேசர் லைட்டை எந்த ஒரு ஏர்கிராஃப்ட் மேலேயும் அடிக்கக்கூடாது. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கிரியேட்டிங் அ போர்ட்டல். ஏலியன்ஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு குரூப் ஆஃப் ஏலியன்ஸ் ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஸ்டார் வார்ஸ் இந்த மார்வல்ஸ்லலாம் வர மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸை ஒன்று உருவாக்குவாங்க. அந்த ஒரு ஓட்டை மூலமாக மற்ற ஏலியன்ஸ் அங்கே வருவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு யூஎஃப்ஓ வந்து ஒரு பெரிய ஒரு லைட்டு மாதிரி ஒன்று பாஸ் பண்ணுது. அதுலேருந்து ஒரு பெரிய ஒரு சுழல் மாதிரி ஒன்று உருவாகுது. அதை பார்க்குறப்ப ஏதோ மின்னல் லைட்டு மின்னுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுதான் ஒரு பெரிய போர்ட்டல். அதாவது ஒரு ஏலியன்ஸு இன்னொரு இடத்துக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு பெரிய போர்ட்டல் தாங்க இது. இதுவும் ஒரு வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி தான். அதுவும் இரவு நேரத்தில் எடுக்கப்பட்ட இது பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்டர்நெட்டில். நம்ம நாட்டில் ட்ரெண்ட் ஆச்சுன்னு கேட்பீங்க. நம்ம நாடு இல்லைங்க, வெளிநாடு கலிஃபோர்னியாவில், அதுவும் சில வருடங்களுக்கு முன். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யூஎஃப்ஓனாலே வானத்தில் தான் பறக்கும், கீழே வரவே வராதுன்னு சொல்கிறவங்களுக்காக. இந்த ஒரு யூஎஃப்ஓ தண்ணியில் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஸ்லைடு பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கு. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய ஒரு அண்டார்டிகாவில் எடுக்கப்பட்ட இந்த ஒரு சிசிடிவியில் மாட்டினது தான் இந்த ஒரு லோ ஃப்ளையிங் யூஎஃப்ஓ. எப்படிடா இந்த ஒரு காட்சி எடுக்கப்பட்டதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்டது. அண்டார்டிகாவில் பென்குயின் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கறதுக்காகவே நிறைய வாட்டி ட்ரோன் மூலமாக கண்காணிப்பாங்க. அப்படி கண்காணிக்கிறப்ப கிடச்சது தான் இந்த ஒரு லோ ஃப்ளையிங் யூஎஃப்ஓ. கரெக்டாக இதை ஸ்பாட் பண்ணோடனே கொஞ்ச நேரத்தில் அந்த ஒரு யூஎஃப்ஓ பறக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. நீ சொல்கிறது ரொம்ப புதுசாக இருக்குடா அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சம்பவம் உங்களை ரொம்பவும் ஆச்சரியப்படுத்தும்.
இப்போயும் நம்ம பார்க்க போகிறது ஒரு லோ ஃப்ளையிங் யூஎஃப்ஓ தான். இது ஒரு வானம் வந்து மப்பாக இருக்கிற நேரத்தில், அதாவது மழை பெய்கிற நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வானம் இருட்டும்ல, அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஒரு லோ ஃப்ளையிங் யூஎஃப்ஓ மக்களால் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சாரி, மக்களால் வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு லோ ஃப்ளையிங் யூஎஃப்ஓ கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பெரிய ஒரு பேக்யார்டு கிட்டே வரப்போ அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து டக்குன்னு அவங்க பக்கத்தில் யாரோ வேறு யாரோ இருக்கிறப்ப அந்த ஒரு பொண்ணும் பையனும் டக்குன்னு அப்படியே ஒரு யூஎஃப்ஓவில் இழுத்துட்டு போகப்பட்டிருக்காங்க.
யூஎஃப்ஓலாம் இந்தியாவுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறது அன்ஷேப்டு ஆப்ஜெக்ட் மூவிங். அதாவது இது யூஎஃப்ஓவோ இல்லையான்னு தெரியலிங்க. ஆனால் எந்த ஒரு ஆப்ஜெக்ட் கிட்டத்தட்ட பார்க்க கத்தி மாதிரி இருக்குது தூரத்துலேருந்து. அப்படிப்பட்ட ஒன்று இது பறந்துக்கிட்டே இருக்குது. இது அந்த ஒரு நாளில் ரெண்டு மூணு பேர் பார்த்து இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருந்தாங்க. அப்போ இது யூஎஃப்ஓ கிடையாதுன்னா வேற என்ன அப்படின்னு தான் தோணுது. இதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஏதோ டை பறக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஏதோ இது ஏதோ ஆயுதம், ஏலியன்ஸோட ஒரு ஆயுதம் தான் பறக்குதுன்னு சொல்லி சில பேர் முடிவு பண்ணுறாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வரைக்குமே ரொம்பவும் மர்மமான ஒரு சில வீடியோக்கள். யூஎஃப்ஓன்றது ஒன்று மட்டும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பல யூஎஃப்ஓ வந்து மேலே ஸ்பேஸுக்கு மேலே ஒரு யூனிவர்ஸில் ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் இருக்கும். அப்படி மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் பேண்டமிக் ஆரம்பித்த காலகட்டத்தில் இப்படி ஒரு விசித்திரமாக ஒன்று வானத்தில் பறந்தது. இதை பார்த்த நிறைய பேர் மேன்மேடு தான், ஒரு ஏதாவது இன்ஜினியரிங்கால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஏதாவது ஒரு மிஷினாக இருக்கும், அது செக் பண்ணுறதுக்காக இப்படி பறக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சில பேர் சொன்னாலும், சில பேர் இது வந்து யூஎஃப்ஓட ஒரு ஸ்பேஸ் ஜங்க் அப்படின்னு இருக்காங்க.
இந்த ஒரு யூனிவர்ஸை தாண்டி போனீங்கன்னா ஸ்பேஸ்க்கு மேலே என்ன இருக்குன்றதே நிறைய மக்களுக்கு தெரியாது. அப்படி இது யூஎஃப்ஓலாம் வாட்ச் பண்ணுற ஒரு ஸ்பேஸ் ஜங்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே இது மனிதனால் உருவாக்கப்பட்டது கிடையாது அப்படின்ற ஒரு தரப்பு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டோனட் யூஎஃப்ஓ. யூஎஃப்ஓனாலே ஒரு ஷேப்பில் தான் இருக்கணும்னு நம்ம மனுஷங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டோனட் ஷேப்பில் யூஎஃப்ஓ இருக்குன்றத இன்ஸ்டாகிராம் யூசர் ஒருத்தர் அவரோட வேலைக்கு போகிறப்ப காரில் எடுக்கப்பட்ட இந்த ஒரு வீடியோ தான் இந்த ஒரு டோனட் யூஎஃப்ஓ. நீங்கள் ஒரு மார்வல் மூவி ஃபேன்னா மறக்காமல் எந்த ஒரு டோனட் யூஎஃப்ஓ பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு டோனட் யூஎஃப்ஓ எப்படி இப்படிலாம் இருக்குது.
அடுத்து நம்ம இப்போ ஒரு பார்க்க போகிற காட்சி யூஎஃப்ஓனை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் மேலே பறக்கிற எந்த ஒரு ஏர்கிராஃப்ட்டு மனுஷனால் இயக்கப்படுது.
அப்படிப்பட்ட இது கொலம்பியன் ஏர்கிராஃப்டால் ஓட்டப்படுது. அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு பைலட் எடுக்கப்பட்ட இந்த ஒரு வீடியோ நீங்கள் நிச்சயமாக யூஎஃப்ஓனை கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. ஏன்னா எந்த ஒரு யூஎஃப்ஓ அந்த ஒரு ஏர்கிராஃப்டை ஒட்டி தான் பறந்தது. அப்போ எந்த ஒரு பைலட் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. இந்த ஒரு யூஎஃப்ஓவை பார்த்த இந்த ஒரு பைலட்டுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இது இவ்வளோ பக்கத்தில் இவர்கிட்ட பறந்துருக்கு, ஆனால் இது மற்றவங்கள்ட்ட சொன்னால் நிறைய பேர் நம்பவும் மாட்டாங்கன்றது தான் இவரோட கருத்தாகவே இருந்திருக்கு. ஆனால் இது ஒன்று வீடியோ எடுத்துகிட்ட பேருக்கு கொஞ்ச நாள் கழித்து இது செமையும் ட்ரெண்ட் ஆகுது. ஆனால் அப்போ கூட இது யாருமே நம்பலை. ஆனால் இது கிட்டத்தட்ட பார்க்க யூஎஃப்ஓ மாதிரியே தாங்க இருக்குது. இப்படி ஒரு ஆப்ஜெக்ட் ஸ்பேஸில் பறந்தால் யார் தான் யூஎஃப்ஓ இல்லைன்னு சொல்லுவாங்க.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யூஎஃப்ஓ சாசர். சைனாவில் ஃப்ளைட்டில் ஒரு பேசஞ்சர் எடுக்கப்பட்ட இந்த ஒரு ஃப்ளையிங் சாசர் உங்களுக்கு தெரியுமா? இதை பார்த்தா அந்த ஒரு பேசஞ்சருக்கு பயங்கரமான அதிர்ச்சிங்க. ஏன்னா எந்த ஒரு ஃப்ளையிங் சாசர் அவங்களோட ஃப்ளைட்டுக்கு பக்கத்துலேயே பறக்குது. அதுவும் சைனாவில் பெரிய ஒரு ஃப்ளையிங் சாசர். என்னடா சப்போர்ட்டே இல்லாமல் இவ்வளோ தூரம் பறக்குது அப்படின்னு அதிர்ச்சியாகி வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த ஒரு வீடியோ இணையத்திலும் செமையாக பரவுச்சு.
இந்த ஒரு யூஎஃப்ஓ கொஞ்ச நேரம் பறந்தது, அதுக்கப்புறமா அவங்க கண்ணை விட்டு மறைஞ்சு போச்சு. இந்த மாதிரி நிறைய மர்மம் மற்றும் ஃபேக்ட்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்க இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.